Hi dear friends, Sharan Garden-ஓட புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக மிளகாய் செடி நடும்போது பாட்டி மிக்ஸில் ரொம்ப கொஞ்சமாக உரம் கொடுத்து நடுவோம். அடுத்து எந்த ஸ்டேஜில் இருந்து உரம் கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மிளகாய் செடியை பாருங்கள், ஒரு தண்டில் இருந்து இலைகள் பிரிஞ்சு வளர்ந்து வருது. இந்த ஸ்டேஜில் இருந்து நம்ம உரம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் உரம் கொடுக்க ஆரம்பித்தோன்னா, வாரம் ஒரு தடவை நம்ம உரம் கொடுக்க ஆரம்பித்தோன்னா நம்ம எதிர்பார்க்கறதை விட அதிகமாக பூக்களும் பூக்கும், காய்களும் காய்க்கும். இடையிடையே வேப்பெண்ணெய் கரைசலும் 15 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணி விடணும். மிளகாயில் பூச்சி தாக்குதல் ஈஸியாக வரும். பூச்சி தாக்குதல் வந்த பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்காமல் 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பொதுவாக இந்த மிளகாய் செடி இந்த அளவு வளரணும்னா ஒரு மாதம் ஆகும். இந்த செடி வளர்கிறதுக்கு இதுக்கு இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தடவை மீன் அமிலம் கொடுத்துருக்கேன். இனி தான் உரம் கொடுக்க ஆரம்பிக்கணும். இப்போது நான் இதுக்கு கொஞ்சமாக தொழு உரமும் சாம்பலும் கொடுக்க போகிறேன். தொழு உரமும் சாம்பலும் இதை வேருக்கு ரொம்ப பக்கத்தில் கொடுக்காம வேர் பகுதியை சுற்றி லைட்டாக கிளறிட்டு அப்படியே சுற்றி போட்டு விட்டால் போதும். நம்ம இப்போ இனி தண்ணி ஊற்றுறப்போ இந்த உரத்தோட சத்துக்களை வேர் வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். செடி நல்லா செழிப்பாக வளர்றதை இலையை வச்சே கண்டுபிடிக்கலாம். இலைகள் விரிஞ்சு பெருசாக வந்துச்சுன்னா செடி நல்லா செழிப்பாக வளருதுன்னு அர்த்தம். இலை சுருண்டு இருந்துச்சுன்னா நோய் தாக்குதல் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். 3 நாளைக்கு ஒரு தடவை நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் 2-3 நாள் இடைவெளி விட்டு நம்ம கொடுக்குறப்போ அடுத்து வர்ற தளிர்கள் வந்து புதுசாக வரும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குள்ள வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நீ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.